வணக்கம் நண்பர்களே, 5 minutes video சீரீஸில் இன்னொரு புது தலைப்பு இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா silhouette. இதில் ப்ரொனவுன்சேஷன் இருக்குது பார்த்துங்க. ஸ்பெல்லிங்கும் ப்ரொனவுன்சேஷனும் இங்கிலீஷில் எப்பயுமே டிஃப்ரெண்ட்டு பார்த்துங்க. அது the dark shape and outline of someone or something visible in restricted light against a bright background. இதுதான் silhouette சொல்கிறாங்க. இமேஜஸில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுதான் silhouette இமேஜஸ். ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற இமேஜை சில்வெட்டை எப்படி மாற்றுறது அப்படின்றது இது ரொம்ப அட்வான்ஸ்டு ஃபீச்சர்லாம் இல்லை. அடோப் ஃபோட்டோஷாப்லாம் தெரிஞ்சிக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஐபிக்ஸி அப்படின்ற ஒரு சைட்டுக்கு போனீங்கன்னா இது சுலபமாக பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது free registration, no registration required, free இது பண்ணுறது. இருந்தாலும் நான் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுனால சில அட்வான்டேஜஸ் இருக்குது. இது ஃப்ரீ அக்கௌண்ட். இது இப்போ போய் நான் இதில் லாகின் பண்ணுறேன். photo edit பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் ஒரு photo அப்லோட் பண்ணோம். இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற ஒரு photo எடுக்கிறேன் நான். இதில் silhouette பண்ணுறதுக்கு சைட் ஃபேஸிங் ஃபோட்டோஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா ஃபீச்சர்ஸ்லாம் நல்லா தெரியும். அதில் இந்த ஃப்ரண்ட் ஃபேஸிங் ஃபோட்டோஸில் வந்து ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் காமிக்கிறது கஷ்டம். பட் இந்த மாதிரி பேசிக் டிஃப்ரென்சியேஷன் காமிக்கலாம். ஹேர் ஸ்டைலில், ஷோல்டர்ஸ் அதிலெல்லாம் பார்க்கலாம். இப்போ நான் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த photo எடுத்துக்கிட்டேன் நான். ஃபஸ்ட் நம்ம இந்த லேயர்ஸ்க்கு போகிறோம். பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணுறோம். வெக்டர் மாஸ்க் அப்படின்ற செக்ஷனுக்கு போகிறோம். ஆட் வெக்டர் மாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் எந்த ஷேப் வேணுமோ அதை நான் இப்போ கட் அவுட் பண்ணி எடுக்கணும் இதில். ஸோ இந்த டாட் டாட்டாக கனெக்ட் பண்ணிகிட்டே போகணும் நம்ம. இப்போ ஏன் ஒரு டாட் டாட்டாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த க்ளோஸ்டாக அந்த ஃபீச்சர்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக இந்த டாட் டாட் பண்ணுறோம். இல்லாட்டா ஒரு பெரிய லைன் ட்ரா பண்ணி அதை மாஸ்க் பண்ண முடியும்.
இந்த வீடியோவுக்காக நான் கொஞ்சம் வேகமாக பண்ணுறேன். ஆர்ட் எல்லாமே டைம் எடுத்துக்கிட்டு தான் பண்ணணும், அவசரப்படக்கூடாது. ஸோ நான் க்ளோஸாக எவ்வளோ க்ளோஸாக எடுக்க முடியுமோ அவ்வளோ க்ளோஸாக இமேஜுக்கு அந்த கர்வ்ஸ் அந்த ஃபீச்சர் ஆஃப் the person எதுவும் மிஸ் பண்ணாமல் எடுக்கணுன்னா ரொம்ப க்ளோஸாக. இப்போ பார்த்தீங்கன்னா காது கொஞ்சம் வெளியே தெரியணுன்றதுக்காக கொஞ்சம் வெளியே வர்றேன் நான். அப்புறம் மறுபடியும் காது உள்ளர போகுது, இப்போ அதனால் கொஞ்சம் கீழே வர்றேன். இப்போ ஷோல்டர் இப்போ கொஞ்சம் லாங் ஒரே பொசிஷனில் இருந்ததுன்னா நீங்கள் லாங் லைன் கூட எடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் கீழே கர்வ் ஆகுது, அதனால் மறுபடியும் நான் ஸ்லோவாக வர்றேன், ஒவ்வொரு பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு வரேன். கொஞ்சம் என்னோடய ஷோல்டர் கோட்டோட போர்ஷன் கொஞ்சம் மேலே வந்திருக்கு, அதனால் மறுபடியும் நான் கொஞ்சம் வர்றேன். அப்புறம் கொஞ்சம் இப்படி கர்வ் பண்ணி கீழே வரேன் நான். இப்போ அதே மாதிரி கை வந்து கொஞ்சம் ஃபிங்கரோட எஃபெக்ட் தெரியறதுக்காக வரேன். இந்த எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து இந்த வாட்டர் கப்பையும் பாட்டிலையும் கூட எடுத்துக்கிறேன். நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கணும். ஃப்ரண்ட் ஃபேஸிங் photo வில் இந்த கோப்பையும் இதில் வருது. ஸோ ஐடியா என்னென்னா இந்த ஃபுல் ஃபீச்சரை விடக்கூடாது, அதுதான் ஐடியா. இப்போ இந்த செக்ஷன் ஆரம்பிச்ச செக்ஷன் முடித்த உடனே நான் அப்ளை மாஸ்க் அப்படின்னு பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அழகாக இமேஜ் கட் அவுட் ஆகிடுது. நீங்கள் இதை பேக்ரவுண்ட் எரேசருக்காகவும் யூஸ் பண்ணலாம். ஒரு photo எடுக்கிறீங்க, அதோட பேக்ரவுண்ட் வேணாம் உங்களுக்கு. நிறையா தடவை வீட்டில் எங்கே வேணால் எடுத்துடுறோம் photo வை, அந்த photo வை நம்ம ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் போட முடியாது அப்படின்னு யோசிக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் பேக்ரவுண்ட் எரேஸ் பண்ணலாம். இப்போ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன போகிறோம், கலர் ஓவர்லேக்கு போகிறோம். அதில் இந்த கலர் சேச்சுரேஷன் டூல் அதை செலக்ட் பண்ணி அதை நம்ம டார்க் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா ஒரு ஆள் கையில் ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு கோப்பையோடு உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் வருது. நான் முன்னே சொன்ன மாதிரி இது இன்னும் ஃபீச்சர்ஸ் எல்லாம் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக வரல இதில். ஏன்னா முடிஞ்ச அளவு இது மாதிரி காது ரெண்டு க்ளீனாக தெரிஞ்சாவோ, இல்லை நல்ல ஹேர் ஸ்டைல் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாலோ, இல்லை சைட் போஸ்டில் நின்றுருந்தாலும் நல்லா நமக்கு அது வரும். இப்போ நம்ம நிறைய தடவை silhouette யூஸ் பண்ணும்போது இந்த இமேஜோட எஃபெக்ட் அருமையாக ஆகிடுது. அதுக்கப்புறம் இதை நீங்கள் சேவ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரெசல்யூஷன் வேணும்னா பெஸ்ட் ரெசல்யூஷன் எடுத்துக்கலாம்.